வரலாறு போற்றும் கதாபாத்திரம் சிவாஜிக்காக விட்டு கொடுத்த ஜெமினி கணேசன் ஏன்னு தெரியுமா? தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாரும் எந்த நடிகரும் நடிக்க பயந்த திரைப்படம் கர்ணன். இந்த படத்தில் கர்ணனாகவே வாழ்ந்திருப்பார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். துரியோதனுக்கும் கர்ணனுக்கும் இடையே இருக்கும் நட்பு ஒரு பக்கம், துரியோதனின் சூழ்ச்சி ஒரு பக்கம், அவருடன் சேர்ந்து நட்புறவை வளர்க்கும் கர்ணன் கதாபாத்திரம். ஆகவே பல மொழிகளில் இந்த படத்தில் நடிப்பதற்கு பல நடிகர்கள் தயங்கினார்கள். ஆனால் சிவாஜி கணேசன் மட்டும் அந்த கதாபாத்திரத்தில் இருக்கும் உண்மை தன்மை மக்களுக்கு புரியும் விதத்தில் நடித்தால் கண்டிப்பாக ஏற்பார்கள் என்று மிகவும் துணிந்து நடித்தார். அப்பவே நாற்பது லட்சம் செலவில் மிகவும் பிரம்மாண்டமாக படமாக்கப்பட்ட படம் கர்ணன். இப்போதைய மதிப்பு ஐநூறு கோடி. இந்த படத்தை பத்மினி பிக்சர்ஸ் தயாரித்து வெளியிட்டது. கிருஷ்ணன் கதாபாத்திரத்தில் என் டி ராமாராவ் நடித்திருந்தார். ராமர் கிருஷ்ணனுக்காகவே பிறந்தவர் போல அந்த கதாபாத்திரத்தில் கச்சிதமாக பொருந்தியிருப்பார். ஆனால் முதலில் கிருஷ்ணன் கதாபாத்திரத்திற்கு நடிக்க வந்தவர் ஜெமினி கணேசனாம். சிவாஜியின் வேண்டுகோளுக்கிணங்க ஜெமினி இந்த படத்தில் இருந்து விலகிவிட்டாராம். கிருஷ்ணன் கதாபாத்திரத்திற்கு ராமாராவ் நடித்தால் நன்றாக இருக்கும் என சிவாஜி ஒத்த காலில் நின்றாராம். ஒரு சமயத்தில் ராமாராவும் நடிக்க மறுத்திருக்கிறார். ஆனால் சிவாஜியின் விடாப்பிடியால் கர்ணன் படத்தில் கிருஷ்ணர் வேடத்தில் நடிக்க நேரத்தை ஒதுக்கி கொடுத்தாராம் ராமாராவ். இந்த படத்தில் சிவாஜிக்கு இணையாக ராமாராவின் காட்சியும் எடுக்கப்பட்டது. ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை சிவாஜிக்கு இணையாக ராமாராவ் காட்சியும் வந்து நிற்கும். படம் வெளியாகி வெள்ளித்திரைக்கு வந்து மாபெரும் வெற்றி பெற்றது. படம் வெளியாகி கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்துவிட்டன. சிவாஜி கணேசன் அவர்கள் நடிப்புன்னு வந்துட்டா எந்த கதாபாத்திரம்னாலும் துணிந்து நடிப்பாரு. அந்த மாதிரி தான் மற்ற கதாநாயகர்கள் தயங்கினாலும் இவர் அவ்வளோ துணிந்து நடித்து வெற்றி படமா அமைத்து கொடுத்திருக்காரு. நாடகத்திலிருந்து சினிமாவிற்கு வந்தவர் நடிகர் சிவாஜி. முதல் படத்திலேயே அசத்தலாக நடித்த நடிகர் இவர். அதனால தான் அவருக்கு நடிகர் திலகம் என்கிற பட்டமும் கிடைத்தது. சினிமா உலகில் விதவிதமான வேடங்களில் நடித்த ஒரே நடிகர் இவர்தான். துவக்கத்தில் நூறுகளில் சம்பளம் பெற்று அதன் பின் சில ஆயிரம் அவரின் சம்பளம் உயர்ந்தது. பல படங்களில் நடித்த பின்னரே இவரின் சம்பளம் லட்சங்களுக்கு உயர்ந்தது. தற்போது நடிகர்கள் எல்லாம் பல கோடிகளை சம்பளமாக வாங்குகின்றனர். விஜய் ரூபாய் நூற்றி இருபது கோடியும், அஜித் ரூபாய் நூறு கோடியும், ரஜினி ரூபாய் நூறு கோடியும் சம்பளமாக பெறுகின்றனர். ஆனால் நடிப்பின் இலக்கணமான செவாலியர் சிவாஜி கடைசி வரை லட்சங்களில்தான் சம்பளம் வாங்கினார். ஆனால் ரஜினி தயாரித்து நடித்த படையப்பா படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருடைய சம்பளம் ரூபாய் ஒரு கோடி. ஆரம்பத்தில் ஒரு கோடி சம்பளம் அப்படிங்கிறத சிவாஜி அவர்கள் நம்பல. அதற்கப்புறம் தான் அவருக்கு தெரிய வந்திருக்கு அவருடைய சம்பளம் ஒரு கோடி அப்படிங்கிறது ரஜினி தான் கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.